Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வின்வின் லாட்டரியில் டபிள்யூ எட்நூற்றி ஒன்றாவது குழுக்கள் நண்பர்களே. ஸோ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபோர் டிஜிட் நம்பர் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் த்ரீ டிஜிட் நம்பர் பார்க்கணுமா, வாங்க மாணிக் விஷன் டிவிக்கு. மாணிக் விஷன் டிவியில் த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ மறக்காமல் மாணிக் விஷன் த்ரீ டிஜிட் வீடியோ வேணுன்னா மாணிக் விஷன் டிவிக்கு வாங்க. எம்ஏஎன்ஐசிகே விஐ டபிள்எஸ் ஐஓஎன்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்துடும். அழகாக நம்மளோட சேனலுக்கு வாங்க, நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தேழு அறுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஸோ முப்பத்தேழு அறுபத்தஞ்சு நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கலாம். எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ உங்களோட ஆதரவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே ஸ்வீட் அண்ட் ஹாட்டாக வந்து சேருங்கிறத உங்ககிட்ட நல்லா சொல்லிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முப்பத்தி ஏழு அறுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இதில் என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு அஞ்சோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு நம்பர் அழகாக சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அஞ்சோட காம்பினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஆறோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேலண்டர் கெஸ் படி யூஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் மூணு நம்ம கொடுத்துருக்கோங்க. ஏ டி போர்டில் கொடுக்காம இங்கே கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பவர் நம்பரில் அஞ்சுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். கேரண்டி நம்பர் நம்ம அழகாகவே தட்டி தூக்கி கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு அஞ்சோட காம்பினேஷன் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்து சி போர்டில் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். மூணு ஆறோட காம்பினேஷன் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் மூணு ஆறோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரிசல்ட் படி ஓவராலாக வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருக்கோம். ஆனால் காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறோட காம்பினேஷனும் பின்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஆறோட காம்பினேஷன் தான் கொடுத்துருக்கோங்க. ஏழோட காம்பினேஷன் நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டாச்சு. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன சொதப்பல் தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோட கேரண்டி நம்பர் கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்கன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருண்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறோட காம்பினேஷன் அவரும் கொடுத்துருக்காருங்க. டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறோட காம்பினேஷன், அதுவும் இல்லாமல் பி போர்டில் ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சந்திரசேகரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறோட காம்பினேஷன் மூணோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் எம் முப்பத்தெட்டு அறுபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. நம்ம கொடுத்தது மாதிரியே சூப்பர் காம்பினேஷன். ஏவும் அதாவது டி போர்டும் பி போர்டும் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி கே ராமசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறோட காம்பினேஷன், ஏழு அஞ்சு ஆறோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. பாக்ஸ் நம்பர் அழகாக தட்டி தூக்கியிருக்காருங்க. மூணு நம்பர் சூப்பராக, அதில் மூணு மட்டும் ஆட் பண்ணியிருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூப்பரான கெஸிங். அவரோட மிக்சிங் காம்பினேஷன், அதாவது இதோட டோட்டல் ஓவரால் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்கார். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் பர்சன்ட் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர், thanks நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருக்காருங்க. ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் அழகாக பாஸ் ஆயிருக்கு. பாபு ஹுனிமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹுன் குங்கிமேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. மை மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக அஞ்சு மூணோட காம்பினேஷன் கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. செல்வ பிரபு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு மூணோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. சூப்பர் தான், thanks நண்பா. அடுத்து சத்யா சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் நண்பா. அடுத்து குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் மூணு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழோட காம்பினேஷன், அஞ்சோட காம்பினேஷன், அடுத்து ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. மூணு ஏழோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் தாங்க. அடுத்து சைனுவாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. மூணு அஞ்சோட காம்பினேஷன், ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்தாரு. கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. அடுத்து முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன் மூணு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சும் ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அடுத்து ராஜமாணிக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. மாரிமுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. செல்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழோட காம்பினேஷன். ரவிக்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எம் ரவிக்குமார் ஏழோட ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. உண்மையாலுமே ரொம்ப நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியரஸ்ட் கமெண்ட்ஸாக கொடுத்துருக்கோம். டுவெல் பிஎம் வீடியோவில் ம கண்டிப்பாக வரும். ஜனவரி ஃபஸ்ட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் பிஎம் வீடியோ கண்டிப்பாக அப்லோட் ஆகுங்க. மாணிக் விஷன் டிவியில் மறக்காமல் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமிங் சூன் மோத்தோவை வந்து பார்த்தீங்க மோத்தோ டிவியில் மோத்தோவே வரப்போகிறார். ஜனவரியிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோத்தோ கண்டிப்பாக வீடியோ போடுவாருங்க. கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நேரம் கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for comments. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களேங்கிறத ரெக்வஸ்ட்டை சொல்லிவிட்டு நம்ம இன்றைக்கி ஃபோர் டிஜிட் நம்பர், அதாவது திங்கட்கிழமை வின் வின் லாட்டரியில் ஃபோர் டிஜிட் நம்பர் என்னென்ன வரதுக்குண்டான வாய்ப்புகள் சொல்லி பார்த்தோம்னா டி போர்டில் நாலு ஒன்று வரதுக்குண்டான வாய்ப்பும், ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு வரதுக்குண்டான வாய்ப்பும், பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எட்டு வரதுக்குண்டான வாய்ப்பும், சி போர்டில் ஏழு ஒன்பது வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் இந்த நம்பர் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைனா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களே, மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த D board, A board, C பிசிலாம் என்ன வருதோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து இன்றைக்கி நம்மளோட பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா எட்டு நாலு அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் எட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஃபோக்கஸாக நம்ம கொடுக்கலாம். கண்டிப்பாக நிறைய சான்சஸ் இருக்குங்க எட்டுக்கு. ஸோ அதனால் எட்டு மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து நம்ம என்ன மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கேருந்து நாலு டிஜிட் நம்பர்ஸ் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு இருபத்தி ஏழு, பன்னெண்டு எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு, எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு, எழுபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு, எம் தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி நாலு, இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு பதினெட்டு நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே ஒரு நம்பர் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு டைம்ஸ் வந்து கொடுத்துருக்கோங்க. எட்டோட காம்பினேஷன் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரிசல்ட் எட்டு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குங்கிறனால நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களோட கணக்கு வழக்கில் இந்த எட்டு வரும் கான்ஃபிடன்ட் லெவல் இருந்து மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை வந்து பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நம்மளோட நண்பர்கள் பயன்படுத்துறதுக்காக யூஸ் ஆகும், அதனால் மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு வந்தால் ஒன்பதோ இல்லை நாலு இல்லை எட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் இந்த நம்பர் செலக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்தால் ரிப்பீட்டடாக அஞ்சு வரனால எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்டாக இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்க, இல்லைனா விட்டுருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் நம்ம போர்டில் யூஸ் பண்ணாத நம்பர் மூணு நம்பர் பூஜ்ஜியம் மூணு ஆறுங்கிற போர்டில் யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம கொடுத்துருக்க பவர் நம்பர் எட்டும் நாலும். ஸோ இதோட காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பது முப்பத்தி ஆறு, அறுபத்தி மூணு எண்பத்தி நாலு, நாற்பது அறுபத்தி எட்டு இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்டாக இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது பாக்ஸ் நம்பரை சூஸ் பண்ணிங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேதி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ மந்த் எண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேலண்டர் கெஸ் படி அடிக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. நைன்டி நைன் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முப்பத்தி மூணு இருபத்தி ஆறு, முப்பத்தி அஞ்சு இருபத்தி நாலு, ட்ரிபிள் டூ சிக்ஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் டூ சிக்ஸுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இது இம்பார்ட்டண்டாக தெரிஞ்சுன்னா மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுடலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி கேலண்டர் கெஸ்ட்டில் என்ன நம்பர் வருதோ மறக்காமல் நம் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டூ சிக்ஸ் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நாற்பது அறுபத்தி எட்டுங்கிற நம்பர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எண்பத்தி ஒன்று தொண்ணூத்தஞ்சுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நாலு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். எதில் யூ எந்த நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் பாக்ஸாக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களை மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் ஒரு நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நாலு நம்பரில் ரெண்டு எட்டு நாலு ஆறு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த நம்பரை சூஸ் பண்ணுறீங்களோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஆல் போர்டில் என்ன நம்பர் வருதோ மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்க நண்பர்களை மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி பாக்ஸ் நம்பர். இந்த பாக்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸாகவே யூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேரண்டியும் ப்ளஸ் ட்ரிக் நம்பரும் கூட. இந்த நம்பர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கால்குலர் கால்குலரில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு எண்பத்தி நாலு இருபத்தி நாலு அறுபத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு பதினெட்டு இருபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி அஞ்சு பதினஞ்சு அமைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க. ரெண்டு ஒன்பது ஆறு எட்டு எட்டு நாலு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது அஞ்சு. ஸோ இந்த நம்பரில் கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பதுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸ் நம்பரை சூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் அந்த நம்பர் இருந்தால் எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைனா விட்டுடலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஏன்னா கேரண்டி நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் ஒரு நம் வின்னிங் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால மறக்காமல் கொடுத்துருக்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறக்க வேண்டாம், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. Thanks for வாட்சிங். வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி நண்பர்களே சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.